அன்பு சொந்தங்களே, ஆன்ம உறவுகளே, எல்லாம் சில நண்பர்களும் நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, கடவுளை பற்றி சொல்லுங்கள், கடவுள் உண்மைகளை பற்றி பேசுங்க அப்படின்னு. சித்தர்கள் கடவுள் உண்மையை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறான் ஞானத்தங்கமே, அவன் ஏதும் அறியானடி ஞானத்தங்கமே அப்படின்னு ஒரு சித்தர் பாடியிருக்கார். கடவுள் எங்கே இருக்கான்னு தெரியாமல் எங்கெங்கே தேடி இருக்கான். கடவுள் நமக்குள்ளே இருக்கான்ற தத்துவத்தை உணர்ந்தவர்கள் சித்தர்கள். அதனால தான் சித்தர்கள் சொன்னார், கடவுளை உனக்குள் தேடு, வெளியே தேடாதே, வெளியே கடவுள் கிடையாது. அதனால தான் கடந்து உனக்குள்ளே இருக்க கடவுளை உனக்குள் தேடு அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுக்கு அறிமுகமாக முதல்ல ஒரு சிற்பியை ஒருத்தரை பார்த்தேன். கடவுள் சிலைகளை பார்த்துட்டு செய்கிறீங்களே, நீங்கள் கடவுளை பார்த்துருக்கீங்களான்னு கேட்டேன். இல்லைங்க, நான் பார்த்தது கிடையாது. எப்படி இப்போ இந்த சிலைகள்லாம் செய்கிறீங்க? எனக்கு இப்படி செஞ்சு தான்னு சொல்கிறாங்க, செஞ்சு தரேன். ஆனால் கடவுள் இதில் இல்லைன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு தெளிவான பதிலை சொல்கிறார். நான் செய்யும் சிலைகளிலே கடவுள் இல்லை என்பது எனக்கு தெளிவாக தெரியும். நான் என்னுடைய கற்பனைக்கேற்றாற்போல் சிலைகளை செய்கிறேன், அல்லது எனக்கு தரும் படங்களை வைத்து அதற்கேற்றாமல் செய்து தருகிறேன். ஆனால் உண்மையில் இது கடவுள் அல்ல என்பது எனக்கு தெளிவாக தெரியும்னு சொல்லிட்டு சிற்பிகள் சொல்கிறார்கள். மீண்டும் தொடர்ந்து பேசலாம்.